அந்த மாதிரி எங்க தாத்தா ஸ்டோரி சொன்னா இது அடுத்த ஸ்டோரி பாத்துக்குங்க. எங்க தாத்தா வந்து ஓரளவுக்கு தான் எனக்கு தெரியும். ரொம்ப ஃபுல்லாவெல்லாம் தெரியாது. ஓரளவுக்கு தான் தெரியும். எங்க பாட்டி ரொம்ப நாள் அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷமாட்டு இருந்தாங்க. எங்க தாத்தா இறந்ததுக்கப்புறம் ஒரு 10 வருஷமா இருந்தாங்க. கொஞ்ச நாள் அவர் வந்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. தென்னை மரம்லாம் வச்சு ரொம்ப பச்சை பசேர்ன்னு இருக்குங்க தோட்டம். அவ்வளோ ஒரு கிராண்டா குளு குளு குளுன்னு இருக்குங்க. ரோட்ல போறவங்கலாம் தண்ணி குடிக்கிறதுக்குலாம் பைப் போட்டு விட்டுருந்தாங்க. அந்த கேணி வெட்டி அதுல வந்து தண்ணி வர்றவங்க வெயில்ல போறவங்க வர்றவங்க ஆடு மாடு ஏதாவது குடிக்கணும்னு பைப் போட்டு விட்டுருந்தாங்க. அது எங்க பாட்டி என்ன பண்ணு, தண்ணி மட்டும் குடிக்கிறதுக்கு மட்டும் தான் விடும். தண்ணி திரும்பி கை காலெல்லாம் கழுவிட்டாங்கன்னா புடிச்சு திட்டும். எங்க பாட்டி வந்திருந்த அன்னைக்கு யாராவது பார்த்தாங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? நான் சொல்ல மாட்டேன். எங்க பெரியண்ணா, ஆத்தா அங்க தண்ணி அந்த பையன் திருவிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பூர்வம் எங்க ஆத்தா எங்க பாட்டி சொல்லி திட்டுவாங்க. அவங்க ஒரு அந்த வாச என்ன வார்த்தை கெட்ட கெட்ட வார்த்தையே வரும்ல, அதெல்லாம் சொல்லி திட்டுவாங்க. அந்த பசங்க இல்ல பாட்டி இல்ல பாட்டி நாங்க ஒண்ணும் செய்யல பாட்டி அப்படின்னு போயிருவாங்க. இன்னைக்கெல்லாம் அவங்களே இறந்திருப்பாங்க. நாங்க இருப்பாங்க, சப்போஸ் இருக்கலாம். 10வது படிக்கிறவங்களும் வருவாங்க. ரோட்ல ஆடு மாடு மேய்ச்சிட்டு போறவங்க வருவாங்க, சைக்கிள்ல போறவங்க வருவாங்க, ஏதாவது இடையோட்டை கொண்டு வியாபாரம் கொண்டு போறவங்க வருவாங்க. அவங்க எல்லாமே நிப்பாட்டி அங்க தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அங்க உட்காந்துட்டு, பெரிய பெரிய வேப்ப மரமா இருக்கும் எங்க தோட்டத்துக்குள்ள. அப்ப வந்து தோட்டத்துக்குள்ள கொஞ்ச நேரம் உட்காந்து இளைப்பாறிட்டு அதுக்காக போவாங்க. அதெல்லாம் வந்து நல்லா பக்காவா பண்ணி வச்சிருந்தாரு எங்க அப்பா. ஆனா இதெல்லாம் அனைத்தும் கட்டினது தோட்டத்துல இந்த பாம்பேர் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. சுத்தி செவுரு கட்டுவாங்க கேணிக்கு, மண்ணெல்லாம் கீழே விழுகாம. அதெல்லாமே எங்க அப்பா கட்டினதான். இன்னும் அப்படியே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு முன்னாடி அந்த தோட்டம் வாங்கி அந்த கேணியெல்லாம் வெட்டி பராமரிப்பு பண்ணாங்க. இன்னும் அப்படியே இருக்குது. ஆனா வீடுக தான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடு. அப்பவும் கூரை வீடா இருந்தாலும் சிமெண்ட் போட்டிருப்பாங்க உள்ள. எங்க அப்பா கை வேலைனால அவர் சிமெண்ட் போட்டு நீட்டா பண்ணி வச்சிருந்தாரு. அப்புறம் இந்த மரம் என்னாச்சுன்னா, எங்க தாத்தாவுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை முடியாம போயிடுச்சு. பச்சைவாதம் வந்து சுகர் வந்துச்சா என்னன்னு தெரியல. பச்சைவாதம் வந்துச்சு. ஒரு கையும் ஒரு காலும் கொஞ்சம் வேலை செய்யாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு வரலாம் நிப்பாட்டிட்டாரு. ஊருக்குள்ளதான் இருந்தா, ஊர்ல ஒரு வீடு இருக்குது, அங்கதான் இருந்தாங்க. ஆனா ஊர்ல இருந்த வீடா இருந்தாலும் பெரிய வீடு, கூரை வீடா இருந்தாலும் முன்னாடி பெரிய ஒரு ஹால் மாதிரி இருக்கும். இப்ப சொல்றதுக்குன்னா ஹால் மாதிரி இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு 2 சின்ன சின்ன, அது ஒரு என்ன சொல்றது சாப்பிடுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். உள்ள ஒரு ரூம், அதுல உள்ளதான் சமைப்பாங்க. சந்து இருக்குது, அந்த சந்திலேயே வச்சு சமைப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. அப்ப நான் என்ன பண்ணுவேன், தாத்தா பாக்குறதுக்குள்ள போவேன். நானு போயிட்டு நான் சும்மாவா இருப்பேன். எங்க பாட்டிக்கிட்ட எனக்கு அது வாங்கி கொடு இது வாங்கி கொடு ஏதோ கேட்டுட்டு இருப்பேன். பொட்டுக்கல்ல, தொக்கு மிட்டாயி இதெல்லாம் கேட்பேன். அப்புறம் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுப்பாங்க. 5 பைசா 10 பைசா. இல்லைன்னா அவங்ககிட்ட கடைக்காரங்கிட்ட சொல்லிடுவாங்க, ஏதாவது வந்து குடுத்துருப்பா அப்படின்ட்டு அவங்க கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் குழம்பு வச்சிருந்தாங்க ஒரு நாள் எங்க பாட்டி. கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் வத்தல் குழம்பு வச்சிருந்தாங்க. அது இன்னைக்கு எனக்கு நாக்கு ஊறுதுங்க எச்சா. அது எப்படி வச்சாங்கன்னு தெரியல மத்திக்கு. இந்த செட்டிநாடு குழம்பு வகையெல்லாம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. ரசம் வச்சாலும் அவ்வளவு அட்டகாசமா செய்வாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். அப்போ வந்து அந்த குழம்பு வச்சிருந்தப்ப எனக்கு என்ன வேணும் வேணும் நிறைய சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டேன். அது வந்து எங்க பாட்டி அவ்வளவு இன்னைக்கும் அது வந்து எனக்கு ஞாபகத்துல இருக்கு. எங்க தாத்தாவும் இருந்தார் அப்ப ஞாபகத்துல இருக்குது. அப்ப தோட்டத்துல வந்து எங்க அம்மா சொல்லுவான் எங்க பாட்டி, குழந்தை புள்ள நல்லா சாப்பிடுது, அவ்வளவு சாப்பாடு சாப்பிடுறதுல சாப்பாடு போடாம இல்ல இது பண்ணிட்டு இருக்கிற, பணம் மிச்சம் பண்ணிட்டு இருக்கிறா, கஞ்சத்தனம் பண்ற, அந்த குழந்தைக்கு வயிற்று பசியோடு போட்டுருக்காருன்னு திட்டிட்டு இருப்பாங்க. எங்க அம்மா அதுக்குன்னே அங்க போக வேண்டாங்க.
இப்படியே சொல்றான் உங்க பாட்டி, நீ போகாதீங்க போகாதீங்க. நான் சாயந்தரம் வரைக்கும் எங்க பாட்டி எங்க தாத்தாக்கு உடம்பு முடியாதப்ப பாக்குற வேலையெல்லாம் பார்த்துட்டு தோட்டத்துக்கு வருவாங்க. வந்து சும்மா 2 பேரும் வந்துட்டே இருப்பாங்க. டெய்லி வருவாங்க, வீட்டுக்கு போவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அப்ப வந்துட்டு போறப்ப சாயந்தரம் வரைக்கும் நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸ்கூல்ல இருந்து வந்தது என்ன பண்ணுவேன், பாட்டி கிளம்புறப்ப கூட ஓடிடுவேன். எங்க அம்மா ஒரு பக்கம் எங்கிட்ட இருப்பாங்க, சொல்லாம கூட ஓடிடுவேன். அப்புறம் கொஞ்சம் இருட்டாயிருச்சு ஒரு டைம். சின்ன பிள்ளைதான், இருட்டாயிருச்சு. எனக்கு அவ்வளவு ஞாபகம் இருக்குது, நல்ல ஞாபகம் இருக்குது. அப்புறம் அவங்க கூட ஒருத்தர் வந்து எங்க தோட்டத்துல பண்ணையத்துல இருந்தாங்க. அந்த பண்ணையத்துக்கு வந்து மொத்தம் எல்லாம் வேலையெல்லாம் செய்யற மாதிரி அவங்க இருந்தாங்க. அவங்க வந்து சொல்லக்கூடாது, அதை பத்திலாம் நம்ம பேசக்கூடாது. துணி தொடமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அதெல்லாம் இப்பெல்லாம் அப்படி இல்ல. அதுக்கு என்ன பண்ணாங்க, எனக்கு நல்லாவே தெரியுது, துணியெல்லாம் அவுத்து விட்டு அப்படியே ட்ரெஸ் இல்லாம தான் அவங்க தூக்கி தோல்ல வச்சு கொண்டு வந்தாங்க. எங்க பாட்டினால தூக்க முடியாதனால நீ எடுத்துட்டு வான்னு சொல்லி அப்போ ஒரு நாள் அப்படி கொண்டு போனாங்க. அது ஒரு ஞாபகம் இருக்குது. அப்புறம் அங்க போனதுக்கு அப்புறம் எப்படி ட்ரெஸ் போட்டனா போல அது தெரியாது எனக்கு. 2வது படிக்கிறப்ப தான் நடந்திருக்கும். எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அது எப்போன்னு எனக்கு ஞாபகம் தெரியல, ஞாபகம் இருந்துச்சு. அப்ப கொஞ்சம் 2வது படிக்கிறதுக்கு முன்னாடியே அது ஒரு ஞாபகம் இருந்துச்சு. அப்புறம் இப்படியே போய்கிட்டு இருக்கும் போது தாத்தா இறந்துட்டாரு. தாத்தா இறந்தப்ப எங்க தோட்டம் அவருக்கு வந்து அந்த இளநி வெட்டி தண்ணி, அந்த இளநி தண்ணி தேங்காய் மரம் வச்சு தேங்காய் மரம்லாம் பெருசாகி இளநி வந்து நல்லா செம்ம காய் பிடிச்சிருக்கும். கீழால கையில எப்படி பறிச்சுக்கலாம் அப்படி இருக்கும். அந்த இளநீ வெட்டி அவருக்கு கொடுத்தாங்க. அதுதான் அவர் அந்த தேங்காய் மரம் வச்சு பொங்கல் வச்சு அதுக்கு புடவையெல்லாம் கட்டி என்னை தான் அதுக்கு அந்த புடவை எனக்கு தான் ட்ரெஸ்ஸோ ஏதோ கொடுத்தாங்க. மொத்தக்கு பொம்பளை பிள்ளைக்கு தான் கொடுக்கணும் கொடுக்கணும். இதே மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு முன்னுரிமை கொடுத்து வளர்த்துருந்தா எங்க பாட்டி தாத்தா ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துனாங்க. எங்க அம்மா அவங்களாம் அப்புறம் அவங்களாம் அதிகமா வந்து பாட்டி தாத்தா தான் அவங்க கிட்ட எனக்கு செல்லம் அதிகமா கிடைச்சது. அப்புறம் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அந்த லாஸ்ட்ல ஒண்டி அந்த இளநீ ஊத்தி தான் அவங்களுக்கு குளிப்பாட்டுறதுக்கு வரைக்கும் பண்ணாங்க. சாங்கிதம் எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு நான் அழுகல, எனக்கு அவ்வளவு தெரியல, அழுகல. எனக்கு புது ட்ரெஸ் எங்க மாமாங்க வந்து எனக்கு புது ட்ரெஸ் எங்க அம்மாவுக்கு எங்க ஃபேமிலிக்கு மொத்தம் எல்லாம் எடுத்து கொடுத்துருந்தாங்க. நான் அந்த புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சும்மா வெளியில வந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் முடிச்சு எங்க அம்மாலாம் ரொம்ப அழுதாங்க. நமக்கு அந்த அந்த ஏஜ்ல அது தெரியல, அதுக்கெல்லாம் அழுகல. புது ட்ரெஸ் போட்டுட்டு நான் பக்கத்து வீட்டுல காமிக்கிறதா எனக்கெல்லாம் பாரு புது ட்ரெஸ் புது ட்ரெஸ்ன்னு அந்த மாதிரி ஓடிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் இப்போலாம் விவரம் கேட்டு மனசுக்குள்ள கஷ்டமா இருக்குது. அதுக்கப்புறம் எங்க பாட்டி மட்டும் தான் இருப்பாங்களா, அப்பவும் நான் போவேன். பாட்டி மட்டும், பாட்டி தோட்டத்துக்கு வந்துருவாங்க அப்பப்ப. நானும் போவேன். எனக்கெல்லாம் ஏதாவது வேணும்னா பணியாரம் தோசை அப்போல்லாம் பெருசுங்க. அந்த மாதிரி பணியாரம் தோசை எல்லாம் சாப்பிடலாம் வந்து ரொம்ப ரொம்ப அரிதா கிடைக்கும், செஞ்சு கொடுப்பாங்க. அதை சாப்பிட போயிட்டு வந்தாலும் எங்க அம்மா புடிச்சு திட்டுவாங்க. என்ன திட்டினாலும் நான் நிக்க மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து வேப்பமுத்து பொறுக்குவாங்க. மேகத்து காலத்துல வந்து வேப்பமுத்து, வேப்ப மரத்துல வந்து பழம் இருக்கும்ல, அது கீழே விழுந்தா எங்க தோட்டத்துல நிறைய வேப்ப மரம் இருந்துச்சு. அதை எங்க பாட்டி பொறுக்குவாங்க. என்னை கூட சேர்த்து கூப்பிட்டு பொறுக்க சொல்லுவாங்க. பொறுக்குனா ₹1 கொடுப்பாங்க லாஸ்ட்ல. அந்த அந்த இதெல்லாம் வச்சு அப்பவே பாருங்களேன், 40 ரூபா 50 ரூபாய்க்கு போடுவாங்க. ஒரு 3 மூட்டை 4 மூட்டை அப்படி கிடைக்கும். அதுல வந்து ஒரு ஒரு நாளைக்கு போய் கூட போய் பொறுக்குவேன். ஒரு ஒரு நாளைக்கு என்ன பண்ண, யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க அந்த ₹1, எனக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. 4 பசங்க, அவங்க 4 பேரன், யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, எனக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க ₹1. வளையல் போட்டுடுவாங்க. ஊர் அங்க கூட்டி போயிட்டு கொண்டு வர வளையல் போட்டுடுவாங்க. வளையல் போட்டுட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், வேக வேகமா அந்த வளையல் போட வரைக்கும் தம் பிடிச்சி இருப்பேன். வளையல் போட்டு போட்டு எப்படான்னு பாத்துட்டு இருப்பேன். வளையல் போட்டு ஒரே ஓட்டமா தோட்டத்துக்கு ஓடியாந்துருவேன். என்ன எங்க அம்மாட்ட கொண்டாந்து காமிக்கணும்.
எங்க பாட்டி ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது. வளையல் போட்டு விடுவாங்க. எனக்கு அவங்க ஏதாவது இந்த ரப்பர் வளையல் அப்போல்லாம் ஒரு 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 கைக்கு ஒரு கலர், இந்த கைக்கு ஒரு கலர் அப்படித்தான் போட்டு விடுவாங்க. ரிப்பன் வாங்கி கொடுப்பாங்க. இதுக்காகவே ஓடுவேன். எல்லாம் வாங்கிட்டு ஒரே ஓட்டமா வீட்டுக்கு ஓடியாந்துருவேன். அப்புறம் எங்க பாட்டி சொல்லு, வளையல் வாங்கி கொடுக்க வரைக்கும் உட்காந்து ஓடி போயிட்டு பொண்ணும் அப்படிம்பாங்க. மறுபடியும் அடுத்து சொல்றேங்க.